ஏண்டி, உனக்கும் உன் பையனுக்கும் பொம்பளை பிள்ளைங்க வாழ்க்கைனா கிள்ளு கீரையா நினைச்சிட்டு இருக்கியா? பையனை பெத்தினா பெரிய இவனு உனக்கு மனசுல நினைப்போ, அந்த நினப்பு மொத்தத்தையும் வலிச்சு குப்பையில போடுறேன் பாருடி. என்னது ஆண்ட பாபா? ஆண்டவனை கூப்பிட்டா வந்துருவாராடி? வந்துருவாரா? ஏண்டி, நீயும் ஒரு பொண்ணு தானே. ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு பொண்ணுக்கு புரியும்னு சொல்லுவாங்க. ஆனா அது உனக்கு பொருந்தாது போலயே. ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு தான் எதிரின்னு சொல்லுவாங்க. அதுதான் உனக்கு பொருந்தும் போலயே. அவன் அவன் புள்ளையே இல்லைன்னு சொல்லி கோயில் கோயிலா தவம் இருந்து எத்தனையோ ஆஸ்பத்திரிக்கு போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தெடுத்து அதையும் வளர வைக்கிறதுக்குள்ள எம்புட்டு செலவு பண்ணி அதை சீராட்டி பாராட்டி பிடிச்சதை படிக்க வச்சு பிடிச்ச வேலையை வாங்கி கொடுத்து பிடிச்ச இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்படின்னு வாழ்க்கையை வாழ வைக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு பெத்தவங்களும் எம்புட்டு கஷ்டப்பட்டு ஒரு பையனுக்கு கட்டி கொடுத்தா நீ பையனை வளர்க்காம ஏடிஎம் மிஷினை வளர்த்துட்டு இருக்கியா? பொம்பளை பிள்ளைங்க உனக்கு என்ன காசுப்பா சம்பாதிக்கிற பொருளடி பொருளா?
ஐயோ விட்டுருங்க, அடி ரொம்ப வலிக்குது, விட்டுருங்க.
ஏண்டி, ஏற்கனவே என்கிட்ட தான் அடி உத வாங்கினேன், மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வாங்குறியே, அந்த அளவுக்கு உனக்கு என்ன குளிர் விட்டு போச்சாடி? குளிர் விட்டு போச்சா?
மேடம், இவளெல்லாம் எவ்வளவுதான் அடிச்சாலும் அதெல்லாம் மரமண்டை ஏறவே ஏறாது. காசு பணம்ன்றது மட்டும்தான் இவளுக்கும் இவன் பையன் மண்டையிலும் ஏறும்.
ஊரு உலகத்துல எல்லாம் புருஷன் மாருங்க சம்பாரிச்சு பொண்டாட்டி கையில 10 ரூபா கொடுக்கறது இல்ல. அவங்க அவங்க குடிச்சிட்டு அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உன் புருஷன் உனக்கு நல்லா தானே சம்பாரிச்சு கொடுக்குறான், நல்லா தானே வச்சுக்கிறான். நேர நேரத்துக்கு திங்கிறதுக்கு உடுத்துறதுக்கு மோடுறதுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கறான்னு செய்யறான். அப்புறம் என்னத்துக்குடி பொம்பளை பிள்ளைங்களை நீ வந்து காசு பறிக்கிற மிஷினா பாக்குற?
நான் ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. நானும் மட்டும் என்ன பையனை தவறுந்து தான் பெத்தெடுத்தேன். எத்தனையோ வருஷம் கழிச்சு தான் அவன் எனக்கு பிறந்தான். நானும் எப்படி செலவு பண்ணியிருப்பேன், அதெல்லாம் வசூலிக்க வேண்டாமா?
என்னது வசூலிக்கிறியா? ஏண்டி நீ வசூல் பண்றதுக்கு பொம்பளை பிள்ளைங்களை பெத்தவங்க என்ன உனக்கு என்ன கடன் கொடுத்துருக்காங்களா? இல்ல உன்னைய இப்படி வச்சு விசாரிச்சு இப்படி வச்சு உரிச்சாலும் நீ அடங்க மாட்டடி. உன்னைய உரிக்கிற விதமே வேற மாதிரி இருக்கணும்.
ஐயோ மேடம், ஏற்கனவே நீங்கள் அடி வெளுத்து தலைகளை கட்டி தொங்க விட்டு எவ்வளவோ பண்ணிட்டீங்க மேடம். இதுக்கப்புறமா உடம்புல தாங்கிறதுக்கு தேவையில்லை மேடம், என்ன விட்டுருங்க மேடம். அது ஏதோ அறியாத புள்ள தெரியாம பண்ண மாதிரி பண்ணி விட்டேன் மேடம். இப்போ அந்த மாதிரி இல்லை மேடம், நான் உங்களுக்கு திருந்தி வாழறேன் மேடம்.
திருடனாய் பாற்று திருந்தாவிட்டா திருட்டை ஒழிக்க முடியாது. உன்ன மாதிரி பல பேர் பொம்பளை பிள்ளைங்க கிட்ட இருந்து வசூல் பண்ணணும்னு பையனை வளர்த்துக்கிட்டு கடைசியில திருந்துறேன்னு சொன்னா திருந்திருவீங்களா? சார், உங்ககிட்ட சொன்னேன்ல அந்த ரெண்டு பொண்ணுங்களோட அப்பா அம்மா, அவங்க கிட்ட பேசுனீங்களா? வர சொன்னீங்களா என்ன?
அதெல்லாம் போய் பேசுனேங்க. ஆனா அவங்க தயக்கப்படுறாங்க. ஏற்கனவே உங்க குடும்பத்தால தான் நாங்க எவ்வளவோ அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வந்து நின்னோம். மறுபடியும் உங்க குடும்பத்துல போய் காலை வச்சா சாக்கடையில காலை வைக்கிறது ஒண்ணு, இனி உங்க குடும்பத்துக்கு எங்களுக்கு எந்த சங்காத்தமும் வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போறாங்க.
ஏன் சார் அவங்க அப்படி இருக்காங்க? இவங்க மாதிரி ஆளுங்க ஒதுங்கி போறதுனால தான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் துளிர் விட்டு ஆழ மரமா விருட்சமா வளர்ந்து நிக்கிறாங்க. இவங்களெல்லாம் முளையோட இல்லை, அப்படியும் இருக்கிற இடமே இல்லாத அளவுக்கு பண்ணி ஆகணும்.
மேடம், உங்க ரெண்டு பேத்தையும் காலம் முழுக்க ஜெயில போடுங்க மேடம். அதுதான் சரிப்பட்டு வரும். நானும் ஜென்மத்துக்கு வெளியே எடுப்பேன்னு நினைக்காதீங்க.
இவளும் புருஷனும் இவன் செத்து தொலைய மாட்டேங்கிறானே.
சார், உரிக்கணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் உரிக்கலாம். ஆனா நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தது மட்டும் பத்தாது. அந்த ரெண்டு பொண்ணுல ஒரு பொண்ணாவது வந்து இவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க. மற்றதை நான் முடிச்சிடுறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய பேர் இங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி காசு பணம் அதை வச்சு இருந்தா மட்டும் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அது இல்லாம வாழ்க்கை எப்படி நரக வேதனையா இருக்குன்னு ஜெயிலில் போய் கழுத்தினாதான் புரியும். அதனால அவங்க கிட்ட போய் பேசுங்க. முதல்ல அவங்கள வர சொல்லுங்க. அப்படி இல்லையா நம்பரை கொடுங்க, அவங்க கிட்ட நான் பேசுறேன்.
சரிங்கம்மா, நான் எப்படியோ அவங்க வீட்டுல பேசுறேன். இல்ல இல்ல, நான் உங்ககிட்ட நம்பரே கொடுக்குறேன். நான் ஒரு வார்த்தை பேசி நீங்களும் பேசுங்க. அப்பதான் இதுக்கு ஒரு முடிவு வரும். ஏன்னா இந்த மாதிரி ரெண்டு ஜென்மங்களாலையும் இந்த ஊரே கெட்டு குட்டிச்சவரா போய்கிட்டு இருக்கு மேடம். தா இங்க இருக்கானே, இவனையும் சும்மா விட்டுறாதீங்க. ஆத்தாவுக்கு மேல வளர்ந்து நிக்கிறான். அதே மாதிரி தான் ஆத்தாவுக்கு மேல பண்ணுவான்.
ஏற்கனவே உரிச்சு டவுசரோட திரிய வச்சிருக்கோம், நீங்க கவலைப்படாதீங்க, மொத்தத்தையும் உரிச்சிடுறோம்.
இதெல்லாம் ஒரு தகப்பன் எப்படி கோத்து விட்டுட்டு போறான் பாரு. ஐயோ, இதுல வேற அந்த ரெண்டுங்க கிட்டையும் போய் விசாரிக்கிறேன்றான். அதுங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம ஜோலி முடிஞ்சது.
நீங்க போங்க சார், போய் அவங்க கிட்ட பேசுங்க.
சரிங்க மேடம், நான் அங்கிட்டு போனா கூட இவங்களை விட்டுறாதீங்க மேடம். ரெண்டு பேரும் கேடி கேட்பாதீங்க. எங்கிட்டாவது தப்பிச்சு பொழைச்சாலும் ஓடினாலும் ஓடிருங்க.
சார், அப்படியெல்லாம் ஓடுனா நாங்கள் சும்மா விட்டுருவோம்னு நினைக்கிறீங்களா? ரெண்டு பேர்த்தையும் என்கவுண்டர்ல போட்டு தள்ளிடுவேன். அக்கா, டீ எடுத்துக்கோ. இருக்கட்டும்மா, நான் அப்புறமேட்டு குடிச்சுக்கிறேன். கொஞ்ச நேரம் ஆறட்டும். வந்ததுலேருந்து சாப்பிடுன்னு சொன்னா அப்புறமேட்டுக்கு சாப்பிட்றேன்ற, டீயை வச்சு கொடுத்தாலும் ஆறட்டும்ன்ற, என்னமோ பண்ணுப்போ. ஒரு முக்கியமான விஷயம் டீயா பேசுறதுக்கு தான் வந்தேன், கொஞ்ச நேரம் பொறு.
என்ன முக்கியமான விஷயம்?
அதாங்க, நம்ம எதிர்த்த வீட்டில் அங்கே இருந்தால அந்த தங்கம் சரவணன் அவனை போலீஸு பிடிச்சிருச்சாமா. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நம்ம கையில் வாழ்க்கையை கெடுத்ததுக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை மட்டும் கொடுத்தா காலம் முழுக்க அவ வெளியவே வர முடியாது. பேசிடுவோமா? லிங்கம் என்கிட்ட வந்து சொன்னாப்படி அவங்க கிட்ட பேசுங்க, நான் பேசினா எதுவும் தப்பாக எடுத்துக்குவாங்கன்னு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எப்பா, நான் கும்பிட்ட கடவுளை என்ன கைவிடலக்கா.
எப்படியோ அவங்க ஏதாவது ஒன்று நடக்கணும்னு நினைச்சேன். 5 நாள்ல காட்டி கொடு சாமின்னு அதே மாதிரியே காட்டி கொடுத்துருச்சு. காலம் முழுக்க அவன் ஜெயிலே கிடக்கணும். அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது தான் நல்லது. அதுதாம்மா எனக்கும் யோசனை இருந்துச்சு. கம்ப்ளைண்ட்டை கொடுத்து உள்ள தள்ளிட்டோன்னா காலம் முழுக்க 2 பேராலையும் வெளியே வர முடியாது. அவன் மட்டும் உள்ள போனாங்க 2 பேரும், ஆக மொத்தத்துல பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் தப்பிச்சுக்கிட்டுங்கன்னு அர்த்தம். அதுவும் இல்லாமல் பொம்பளை பிள்ளைய பெற்ற பணக்காரங்க சம்பந்தமாக தானே வேணும் வேணும்னாங்க. அத்தனை பிள்ளைங்க வாழ்க்கையும் காப்பாற்றப்படும். தம்பி நீங்கள் என்னப்பா சொல்றீங்க? கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா?
ஐயோ அண்ணி, தப்பா எடுத்துக்காதீங்க நான் இப்படி சொல்றேன்னு.
என்னப்பா சொல்றீங்க?
இல்ல, கம்ப்ளைண்ட்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம்.
ஏங்க, அந்த ராஸ்கலும் அந்த அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு எவ்வளோலாம் பொய் சொன்னாங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு கூலி கொடுக்க வேண்டாமா? எதுக்கு இப்போ கேஸ் கொடுக்க வேணாம்னு சொல்றீங்க?
ஏ ராணி, என்ன பேசிட்டு இருக்க? கேஸ் கொடு கேஸ் கொடுன்னா நம்ம புள்ள மேல தப்பு வராதா?
நம்ம புள்ள என்ன பண்ணுனா தப்பு பண்றதுக்கு? அவங்களால நம்ம புள்ள வாழ்க்கை தான் போணுச்சு.
ஐயோ, கொஞ்சமாவது புரிஞ்சுக்க நான் சொல்றத.
ஆமா, தான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டீங்க. இனி நாங்க சொல்றதை என்ன கேட்கவா போறீங்க? தப்பு பண்ணவங்க வெளியே நல்லா நடமாட போறாங்க. தப்பே பண்ணாத நம்ம புள்ள மூளையில முடங்கி கிடக்குறா. இன்னொரு புள்ள ஆடு மாடையும் மேய்ச்சிக்கிட்டு திரியிறா. இதெல்லாம் உங்களுக்கு புரியாதுங்க. நீங்களும் ஒரு ஆண் தானே, நீங்களும் அப்படிதான் இருப்பீங்க.
இங்க பாரு ராணி, நான் இப்போ ஒரு ஆணா நினைச்சு பேசல. ஒரு பொண்ணுக்கு அப்பாவா, என் மவளுக்கு ஒரு பொறுப்புள்ள அப்பாவா நான் பேசுறேன்.
என்ன பொறுப்பு?
அவங்க அப்படி பண்ணுனாங்கன்னே நம்ம உள்ள கூட்டிட்டு வந்து அடிச்சோம் வச்சோம் எல்லாமே தெரியும்ல உனக்கு.
அவங்க தப்பு பண்ணாங்க அடிச்சோம். தப்பே பண்ணாதவங்களை இழுத்து கூட்டி போட்டு வச்சா அடிச்சோம்.
அதுவும் இல்லாம நம்ம புள்ள அவங்களை சுடுறதுக்கு கண்ணெல்லாம் எடுத்துட்டு போனாமா, அதுலயும் வேற சுட்டிருக்கா, ரெண்டு பேருக்கும் காயமெல்லாம் ஆயிருக்கு. அதெல்லாம் மறந்துட்டியா நீ? அதெல்லாம் போலீஸுக்கு தெரிய வரும், இதெல்லாம் பண்ணோம் இதெல்லாம் பண்ணோம்னு. அப்ப அது தெரிஞ்சா நம்ம புள்ள மேல கொலை கேஸ் போட மாட்டாங்களா? நம்ம புள்ளைய காலம் முழுக்க ஜெயில கொடுக்க சொல்றியா நீ?
ஆமா இல்லைங்க, அதை மறந்தே போயிட்டேன் பாருங்க.
அதான் ஒரு அம்மாவா நீ எடுத்தவங்க முடிவெடுக்கலாம். ஆனா ஒரு அப்பாவை என்னால அப்படி எடுக்க முடியாது. நம்ம பிள்ளைக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அதனாலதான் நான் யோசிக்கிறேன். நம்ம போய் சொன்னோம்னா வேணுமுக்குன்னு அவங்க அதை சொல்லுவாங்க. சொன்னா நம்ம பிள்ளைக்கு அது பிரச்சனை, சரியா? இதுல இருந்து நம்ம தலையிடாம இருக்கிறதா நல்லது.
அட கடவுளே, இதை மறந்தே போயிட்டேன் பாருங்க. நான் இப்படிதான் அவசரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற மாதிரி இப்படி அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன். கொஞ்சம் இருந்தா நம்ம பிள்ளைய இல்லை பறி கொடுத்துட்டு இருந்திருப்போம்.
அவ்வளவுதான், சரியா? அந்த பொண்ணு இருக்கால, அவ எப்படியாவது கேஸ் கொடுக்கணும். அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுனா போதும்.
அவ்வளோதானே, அதை நான் பேசிடுறேன்.
ஏ சரோசா, நமக்கு கல்யாணம் ஆகும்போது எப்படி இருந்தியோ அதே மாதிரி இருக்கன்னா பாத்துக்கவே. கொஞ்சம் கூட தலைமுடி கூட நரைக்கலன்னா பாத்துக்க.
நான்லாம் எப்பயும் தேங்காய் எண்ணெய் வைக்கிறேன், அதனால எனக்கு நரைக்கலை. உங்களை மாதிரியா எண்ணெய் வைக்காம முடியெல்லாம் நரைச்சு போய் டை அடிச்சுக்கிட்டு திரியிறேன்.
பாரு, நான் தலைக்கு டை அடிக்கிறேன்னு வெளியே வச்சா பேசுவேன், வீட்டுக்குள்ள வச்சு பேச மாட்டேன். பாக்குறவங்க எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
வெள்ளை முடி தெரியக்கூடாதுன்னு மொத்தத்தையும் டை அடிச்சுக்கிட்டு பூசிக்கிட்டு திரிஞ்சா தெரியாம போயிடுமா வயசு?
ம்.
இங்க பாரு, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ?
சரி, நம்ம மாமனார் மாமியார் வெளியே நிற்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை போடுவோம். Uncle, aunty, happy wedding anniversary.
எங்களுக்கு கல்யாண நாள்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்?
துணி எடுக்கிறதுக்கு நான் தானே போனேன், அப்ப எனக்கு தானே தெரியும்.
அய்யோ, இந்த ஓட்டவன் என் உலகநாதன் வந்துட்டானா? இவன் வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டானா? அப்பா அம்மா கிட்ட நான் துணி எடுக்க கூட்டிட்டு போனேன்னு சொல்ல சொன்னாங்களா இவனை? என்னப்பா சொல்றீங்க?
நேற்று உங்க பொண்ணு பஸ் கிடைக்காம நின்றுட்டு இருந்தாங்க, ஏங்கன்னு கேட்டேன். அப்புறம் இந்த மாதிரி அம்மா அப்பாவுக்கு துணி எடுக்க போறேன் அப்படின்னாங்க. சரி, நம்ம தான் யாராவது கஷ்டம்னு கேட்டாலே கர்ண பரம்பரையாச்சு, அள்ளி கொடுத்துட்டுல வருவோம். அதான் சரி கூட்டிட்டு போயிட்டு வருவோம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணினேன். துணியெல்லாம் பிடிச்சிருக்கு தானே? செலெக்ஷன் எல்லாம் நான் தான் பண்ணேன்.
அட பாவி, அண்ட புழுகு ஆகாச புழுகு புழுகுறானே. பார்த்து எடுத்ததெல்லாம் நான், காசு கொடுத்தது நான், கிரெடிட்ஸ் எல்லாம் இவனுக்கா? நல்லா இருக்குப்பா.
திருமண நாள் வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்கேன். எனக்கெல்லாம் எதுவும் இல்லையா?
என்ன வேணும்னு சொல்லுங்க, வாங்கி கொடுத்துட்டு போறேன்.
நான் என்ன கேட்பேன், கறி குழம்பு தான். எங்க வீட்டில் தான் ஆக்கவே மாட்டேங்கிறாங்களே, நீங்க எதுவும் செஞ்சு கொடுத்தா பரவாயில்ல.
ஆசைப்பட்டு கேட்டுட்டீங்க, விருந்தே வச்சுட்டா போச்சு. இன்னைக்கு ராத்திரி நம்ம வீட்டில் வந்து சாப்பிடுங்க.
அம்புட்டு தானே வந்துடுறேன்.
ஆமாம் ஆமாம், இவன் எங்கள் வீட்டில் உட்காந்து சாப்பிடுவான், அவங்க வீட்டில் அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. அம்மா அப்பா, உங்களுக்கு டைம் ஆயிடுச்சுல, கோயிலுக்கு கிளம்புங்க.
ஏமா, தம்பி தான் நேத்து துணி எடுக்க கூட்டிட்டு போனாராமா, சொல்லிருக்கலாம்ல என்கிட்ட ஒரு வார்த்தை.
ஆமாப்பா, கூட்டிட்டு போனாரு. சரிப்பா, டைம் ஆயிடுச்சு, பூசாரி கிளம்பிடுவாரு. நீங்க முதல்ல போய் பூசை கொடுத்துட்டு வாங்க ரெண்டு பேர் பேர்லயும். ஏமா நீ வரலையா? ஏம்மா எனக்கு ஊருப்பட்ட வேலை கிடக்குமா, இந்த மாடெல்லாம் கொண்டு போய் கட்டணும் வைக்கணும். நீயும் அப்பாவும் போயிட்டு சாவகாசமாக இருந்து நல்லா சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே எங்கிட்ட சுற்றி பார்த்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வாங்க, சரியா? உடனே வராம. ஆமாம் ஆமாம், பிள்ளைக்கு கல்யாணம் ஆகிற வயசுல நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாண நாள் கொண்டாடிக்கிட்டு அங்கே இங்கேயும் சுற்றிக்கிட்டு தான் நல்லா இருக்கும் போ.
என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க? ஆசைப்பட்டு சொல்றாங்க, என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த வயசுல என்ஜாய் பண்ணாம வேற எந்த வயசுல என்ஜாய் பண்றது? ஆ? நம்ம வாழ்ற காலமே நிரந்தரம் கிடையாது, இன்னைக்கோ நாளைக்கோ. அப்படி இருக்கும்போது சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க லைஃபை.
ஐயோ எப்பா, ஊர்க்கார கூட சிரிப்பாகப்பா. இப்படி புது துணி உடுத்துனதுக்கே யார் யார் என்னென்ன பேசுகிறாங்களோ அததுக்கே நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுவாங்க, முன்னாடி விட்டு பின்னாடி.
அடுத்தவங்க இதை பேசுவாங்க, அடுத்தவங்க அதை பேசுவாங்கன்னு நினைச்சா நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. உங்களோட வாழ்க்கை உங்களுக்கு கணவர் அங்கிள், அப்படி இருக்கும்போது சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க. இதெல்லாம் அடுத்தவங்களுக்கு நடக்கலையேன்னு பொறாம வேணா படுவாங்களே தவிர ஐயோ இவன் நல்லா இருக்கேன்னு தான் நினைப்பாங்க. சரியா? சந்தோஷமா இருங்க.
ம், வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இந்தாங்க, இதில் பூஜை சாமான் எல்லாமே இருக்குது, போயிட்டு வாங்க. ம் சரிம்மா, போயிட்டு வரோம்.
போயிட்டு வரேன்ப்பா.
ஆ சரிங்க அங்கிள்.
அப்பா அம்மா கிட்ட சொல்ல சொன்னா நீங்கள் தான் என்னை துணி எடுக்க கூட்டிகிட்டு போனேன்னு சொல்லி. ஆ,
ஏங்க கோவப்படுறீங்க? இப்போ என்னத்த சொல்லிட்டேன்?
அவங்க என்னை பற்றி தப்பாக நினைக்க மாட்டாங்களே, ஏங்க எப்படி இருக்கீங்க?
ஆமாம், நீங்கள் என்ன நான் லவ்வா பண்ணுறீங்க? ம் ம் சொல்கிறதுல இப்போ என்ன தப்பு? அவங்களாம் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல.
பிறக்கும் போதே வாள் தலையில முளைச்சிருச்சு போல, அதனால தான் அப்படியே இருக்கு.
அது எங்கிட்ட வேணாலும் முளைச்சிட்டு போகட்டும். இன்னைக்கு ராத்திரி உங்கள் வீட்டில் தான் சாப்பாடு. நல்லா கார சாரமாக நல்லா சமைச்சு வைங்க. ம்,
உப்பையும் காரத்தையும் அள்ளி குட்டி சமைச்சு வைக்கிறேன், போதுமா?
அது போதும்டா, அது போதும்.
<laughs> இவன் பேர் டார்ச்சர்.
இன்னைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாண நாள் கொண்டாடி இப்படி புது சேலை உடுத்தி புது வேஷ்டி சட்டை கட்டி, அது கனவாவே போயிடுமோ என்னமோ தெரியல.
என்னங்க என்னங்க, அத்தை மாமாவோட கதையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கு. நீங்கள் எப்படி உண்டானீங்க அதெல்லாம் சொல்லுங்கங்க.
ஓ அதுவா, சரி சொல்றேன் கேளு.
என்னடா தம்பி கதவு பாட்டு திறந்து கிடக்கு, இவங்க ரெண்டு பேரும் எங்கிட்டு போனாங்க?
வேலை உள்ள ரூம்ல இருக்காங்களா என்னவோ.
நம்ம நேரத்துக்கு காட்டுல வேலையை முடிச்சுட்டு பசியோட வருவோன்னு சொல்லி விஜய் சாப்பாடு போட்டு காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பொண்ணையும் காணமே.
உள்ளது இருப்பாங்கண்ணே, போய் நான் பாக்குறேன்.
சரியா சரியா, நான் தான் உங்க அன்னிக்காரி எங்க இருக்கான்னு அவளையும் பாக்குறேன். வயிறு வேற கப கப கபன்னு பசிக்குதப்பா. தங்கம், ஏ தங்கம், தங்கம், ஏ தங்கம், கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காதுலயே உழுகலையா உனக்கு?
விழுந்த மட்டும் இப்போ என்ன?
காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் காடே கதின்னு வேலை செஞ்சுட்டு வாரானே அலுப்போட. வரவனுக்கு ஒரு சொம்புல தண்ணி மொந்து கொடுப்போம், ஒரு வந்து வாங்கன்னு கூப்பிடுவோம், சாப்பாடு எதுவும் போட்டு கொடுப்போம். ஏதாவது ஒண்ணு இருக்கு, நீ பாட்டுக்கு உள்ள வந்து உக்காந்துருக்க.
ம் ம் ம்
நானும் உன்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், எப்ப பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டே தான் திரியிற. உனக்கு என்னதான் பிரச்சனை?
ம் உன்னை கட்டினதே பிரச்சனைன்னு தான் இருக்கேன். என்ன பிரச்சனையா?
உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்.
நீ தாண்டா பிரச்சனை, நீ தான் பிரச்சனை.
இங்க பாரு தங்கம்,
காலையிலேருந்து காடு மேடுன்னு ஏறி ஏறி சம்பாதிக்கிறீங்க. இப்படி சம்பாரிச்சு வர்றதெல்லாம் அவ எல்லாத்துக்கும் தானம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் உங்களுக்கு கேட்க முடியல. நான் அப்படி முறைச்சிட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு தெரியுது.
முதல்ல என்ன சொல்றேனே ஒன்னும் புரியல. எதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லு. கண்ணுங்கானு மூக்க வச்சு பேசினா ஒன்னும் புரியாது.
ஆமாம், உன்னை மாதிரி டூப் லைட்டெல்லாம் கல்யாணம் பண்ணுனேன்ல, என் புத்தியை நான் தான் போய் செவுத்துல அடிச்சுக்கணும்.
என்ன செவுத்துல அடிக்கிறியா?
ஒன்றும் இல்லை.
ஒன்னும் இல்லைன்னா பரவாயில்ல, பசிக்குது வந்து சாப்பாடை போடு, சாப்பிட்டுவிட்டு நேரம் கிழமை படுக்கணும். காலையில வேற வேலை கிடக்கு.
என்னைக்குதான் வேலை இல்லாமல் இருக்கு? இல்லை, என்னைக்குதான் வேலை இல்லாமல் இருக்குன்றேன்.
பாரு, ராத்திரி நேரம் அக்கம் பக்கத்துல ஆள் இருக்காங்க, நீ பாட்டுக்கு கத்திட்டு இருந்தீங்கன்னா காதுல விழுகும், அப்புறம் ஏதோ சண்டையோன்னு நினைப்பாங்க. அதுவும் இல்லாம தம்பி தம்பி பொண்டாட்டியெல்லாம் அங்க இருக்காங்க அந்த ரூம்ல. நம்ம பேசுறது கேட்காதா? பொறுமையா பேசு.
பொறுமையாக பேசுறது? உங்கள் தம்பியும் உங்கள் கூட தானே வேலை செய்கிறான். பொண்டாட்டிய டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறேன், என்னென்னலாம் பண்ணுறான். நீங்களும் தான் இருக்கீங்க, ஒன்றுத்துக்கும் லாக்கி இல்லை.
இப்ப என்ன ஆயிப்போச்சு? இப்ப ஏன் இப்படி பேசுற நீ?
ஆமாம், கஷ்டப்பட்டு நீங்கள் சம்பாரிச்சு கொண்டு வந்து போடுறீங்க. அவன் பொண்டாட்டி எடுத்து எல்லாம் தானம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
அது யாரு?
உன் தங்கச்சி தானே, உன் கூட பிறந்த புள்ள தானே, இப்ப எடுத்து கொடுத்தா என்ன? நம்ம கிட்ட இருக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்துருக்கோம், இதுல என்ன இருக்கு?
ஆமாம் ஆமாம், இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்து கொடுத்து கொடுத்தா கடைசியில் நம்மளும் இல்லாதப்பட்டமா போக வேண்டித்தான்.
சபா, நீ ஒரு முடிவோட தான் இருக்க போல இருக்கு. இப்ப என்னதான் பிரச்சனை உன்னையும் தெளிவா சொல்லு.
இங்கே பாருங்க, முதல்ல நமக்கு உண்டான சொத்தை முதல்ல பிரிங்க. பிரித்து நம்ம தனியாக ஒரு வீடு பார்த்து போவோம், இல்லைன்னா அவங்கள அனுப்பி வைப்போம். என்னாலைலாம் இனிமேல் ஒன்னால குடும்பம் நடத்த முடியாது. இவன் நீங்கள் சம்பாதிக்கிறதையும் சேர்த்து தானம் பண்ணிக்கிட்டு இருப்பா. அப்புறம் இவன் நல்ல பேர் வாங்குறதுக்கு நம்ம ஓட்டாண்டியை போய் நடுவு தெருவில் நிற்க முடியுமா? நாளைக்கு நமக்கே ஒரு புள்ள குட்டின்னு பிறக்குதுன்னா அதுங்க எங்கிட்டு போகுங்க? இல்லை யார்கிட்ட போய் கையேந்திட்டு நிற்குங்க?
இங்க தங்கம், என்ன வார்த்தை ரொம்ப தடிக்குது? இங்க பாரு, நான் என் தம்பியோ என் அக்காவையோ விட்டுட்டு இருக்க மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி வார்த்தை மறுபடியும் பேசக்கூடாது. என் தம்பியை நான் பிரியக்கூடாதுன்றதுக்காக தான் ஒரே வீட்டுல பொண்ணு எடுக்கிறதுக்கு நான் சம்மதம்னு சொன்னேன். அது மட்டும் இல்ல, ஒரே குடும்பத்துல பொண்ணு எடுத்தோம்னா அந்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பா இருப்பாங்க, குடும்பத்துல எந்த சண்டை சச்சரவும் வராம வச்சுப்பாங்கன்னு சொல்லி தான் நான் பொண்ணு எடுக்கிறதுக்கு சம்மதம்னே சொன்னேன். இல்லைன்னா அது வரைக்கும் கல்யாணமே வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஆளு நானு. இனி இந்த வார்த்தையை பேசாத வீட்டுல.
இந்த வார்த்தை பேசக்கூடாதுன்னா வேற எந்த வார்த்தை பேசுறது? இங்கே பாருங்க, என்னாலையெல்லாம் முடியாது. என்னையெல்லாம் தனி கொடுத்தனும் கூட்டிகிட்டு போங்க. இல்லையா அவங்கள தனி கொடுத்தனும் அனுப்பி வைங்க. இல்லையா வீட்டில் 2 கோட்டை போட்டு பிரிங்க. நீங்கள் சம்பாதிக்கிறது நமக்கு வேணும், அவங்க சம்பாதிக்கிறது அவங்களுக்கு போகட்டும்.
அதுக்கு வேற ஆள் இருந்தா பாரு, என்கிட்ட உன் பருப்பு வேகாது. குடும்பத்தை என்னால பிரிக்க முடியாது. குடும்பத்தை பிரிக்கணுமாம்ல குடும்பத்தை, அதுக்கு வேற ஆளை பாருடி.
சொல்ல சொல்ல கேட்காமையா போற? இரு இரு, அவங்கள எப்படி பிரிக்கணும்னு எனக்கு தெரியும்.
விஜி, என்னாச்சு? விஜி என்னைக்கு இப்படி தூங்க மாட்டா, இன்னைக்கு தூங்குறாளே. உடம்பு எதுவும் முடியலையா? விஜி, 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 என்னம்மா விஜி, என்னாச்சு? உடம்பு கிடம்பு எதுவும் முடியலையா? ஏன் இப்படி இருக்க? இப்படி எல்லாம் இந்த நேரத்துக்கு படுக்க மாட்டியே.
என்னன்னு தெரியலங்க, எதுவும் சாப்பிட்டது எதுவும் சரியான்னு தெரியல. 2-3 தடவை வாந்தி எடுத்துட்டேன். அதுவும் இல்லாமல் குழம்பு வைக்க வைக்க அப்படியே கொமட்டிட்டு வந்துருச்சு. தலை வேற சுத்துற மாதிரி ரொம்ப தலை வலிக்கிற மாதிரிலாம் இருக்கா. அதான் சரி படுத்துட்டேன். சரி இருங்க, போய் சாப்பாடு போட்டு வரேன். பசியோடு இருப்பீங்க. மாமாவும் வந்துட்டாரா?
இந்தா, நீ எல்லாம் ஒன்றும் எந்திரிக்க வேணாம், கம்முன்னு இரு, நான் பாத்துக்கிறேன். நீ வேற உடம்பு கிடம்பு வேற சரியில்லைன்ற. மருத்துவச்சி அம்மா கிட்ட போவோமா? உன்னை வரியா போவோம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா நல்லா இருக்கும். நீங்கள் பதட்டப்படாதீங்க.
என்ன பதட்டப்படாம இருக்கிறது? குரலே ஏதோ மாதிரி இருக்கு, முகமெல்லாம் கண்ணு மொழியெல்லாம் உள்ள போய் கிடக்குது. ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா நான் என்ன பண்றது? இரு, போய் நான் மருத்துவச்சி அம்மாவை கூட்டிட்டாவது வரேன்.
ஐயோ ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சா நல்லா இருக்கும். ஏதோ உடம்பு அசதியாக இருக்குது அவ்வளோதான்.
ஆமா, காம்படிட்லாம் வந்திருக்குன்னு சொல்ற. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் அப்படியே விடுறதா? இரு இரு, நான் போயிட்டு ஓடியாடுறேன்.
ஐயோ பசியோடு வந்திருப்பீங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு காலையில் கூட ஏதோ ஒன்று போய் பார்த்துக்கலாம்.
ஆமா, எங்களோட வயிறை பசியாத்தணும்னு சொல்லி நீ காட்லேயும் மேட்லேயும் வந்து ஏறி வந்து சாப்பாடு கொடுக்கறது, அங்கே தோட்டத்து வேலை வீட்டு வேலைன்னு எல்லாமே பார்க்குற. அப்படி இருந்து உனக்கு உடம்பு முடியலன்னா கம்முன்னு பார்த்துட்டு என் வயித்தை நிறச்சிக்க சொல்றியா?
கம்முன்னு இரு நீ.
ஐயோ, சொல்றத கேளுங்கங்க. வேண்டாங்க, காலையில தான் நான் போய் பார்த்துக்கிறேன்.
நீ கம்முன்னு இரு.
ஷோ, பசியோட வந்திருப்பீங்க.
உன்னை விட ஒன்றும் பசி எனக்கு முக்கியம் இல்ல.
சொல்றதையே கேட்க மாட்டாரு. எப்பா, தலை ஏன் இப்படி வலிக்குதுன்னே தெரியலையே. அம்மா.
குடும்பத்தை பிரிக்கணுமாம்ல? குடும்பத்தை யார் குடும்பத்தை யார் வந்து பிரிக்கிறது? இன்ன வரைக்கும் நாங்க குடும்பத்துல ஒரு சண்டை சச்சரவு இல்லாம இருக்கோம். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒரே குடும்பமா பிள்ளைங்க குட்டிங்களோட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டா குடும்பத்தை பிரிக்கிறாளாம்ல குடும்பத்தை.
அண்ணே,
தம்பிக்கு தெரிஞ்சா வருத்தப்படுவான், அதனால அதை மறைச்சிருவோம். என்னப்பா விஜய் சாப்பாடு எடுத்து வச்சிருச்சா? சாப்பிடுவோமா?
அண்ணே, நீங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கோங்கண்ணே. இல்லைன்னா இருங்க, நான் வேணா சாப்பாடு போட்டு வந்து கொடுக்குறேன்.
என்னப்பா என்னாச்சு?
என்னன்னு தெரியலண்ணே, விஜிக்கு கொமட்டிட்டு வருதான், தலை சுத்துது, தலைவலின்னு படுத்திருக்கு. எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்குது.
கடவுளே, உடம்பு முடியலன்னு நம்ம கிட்ட சொல்லி இருக்கணுமா இல்லையா?
அதானே மருத்துவச்சி அம்மாவை போய் கூட்டிட்டு வரலான்ட்டு நான் கிளம்பிட்டேன். நீங்க உங்களுக்கு பசிக்கும், நீங்க சாப்பிடுங்க, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்து கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏலே, என்னல பேசிக்கிட்டு இருக்க நீ? இந்த நேரத்துல அது அவ்வளோ தூரத்துல இருக்கு, வீடு என்ன பக்கத்துலயா இருக்கு, எப்படி போய் கூட்டிட்டு வருவ?
அண்ணே, அதெல்லாம் ஏதோ ஒன்று பண்ணி கூட்டிட்டு வந்துருவேனே, இல்லை தூக்கிட்டாவது வந்துருவேனே.
அட நீ வேறப்பா, ஒத்தையில நீ போய் அம்புட்டு தூரம் போய் கூட்டிட்டு வர்றதெல்லாம் சாதாரண விஷயமா? இரு இரு, மாட்டு வண்டியை கட்டுறேன், ரெண்டு பேரும் போய் கூட்டிட்டு வருவோம்.
இல்லனே, நீ பசியோட வந்திருப்ப.
ஏன் உனக்கு பசி இல்லையா? நம்ம வயித்த நிறைக்கிற புள்ளடா அது. அந்த பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம கம்முன்னு இருக்க முடியுமா? வாடா போவோம்.
ஏங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், வாங்க சாப்பிட.
நீ ஏன் சாப்பிடுமா, நான் வெளியே போயிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
அண்ணே, அதான் அண்ணி கூப்பிடுறாங்கல்ல.
மணி ஆயிடுச்சு, வாடா போவோம்.
விட்டு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு அவ தான் முக்கியம், நான் முக்கியம் இல்லை, அப்படிதானே?